Hi viewers, இந்த வீடியோவில் பள்ளி கல்வி ஆசிரியர் தேர்வு வாரியம் பட்டதாரி ஆசிரியருக்கு சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் பணிபுரிய பட்டதாரி ஆசிரியர்களை பணி விடுவித்தல் தொடர்பாக ஆசிரியர் தேர்வு வாரியம் தேர்வு கட்டுப்பாட்டின் அலுவலரின் செயல்முறை பார்வையில் காணும் கடிதத்தின்படி ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நடைபெற்றுள்ள பணிகளுக்கு பணியாற்றும் பொருட்டு வருவாய் மாவட்டத்தில் உள்ள பட்டதாரி ஆசிரியர்கள் கீழ்கண்ட நாளில் பணிபுரியும் வகையில் பணி விடுப்பு செய்ய தெரிவிக்கப்படுகிறது. தமிழ், ஆங்கிலம், அறிவியல், கணிதம், சமூக அறிவியல். பணிபுரியும் நாட்கள் நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இடம் ஆசிரியர் தேர்வு வாரியம், எம்ஜிஆர் அண்ணா நூற்றாண்டு விழா கட்டடம், பேரரசு அன்ப அன்பழகம், சென்னை. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி கல்வித்துறைக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் கொடுத்த தகவல். இதுல சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் வந்து கேட்டிருக்காங்க. தமிழ், ஆங்கிலம், அறிவியல், கணிதம், சமூக அறிவியல் சார்ந்த பட்டதாரி ஆசிரியர்களை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த தகவல் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் பள்ளி கல்வித்துறைக்கு கொடுத்திருக்க ஒரு தகவல். சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செகண்ட் கிரேட் டீச்சருக்கு ஆன்சர் கீ இன்னும் வந்து ரிலீஸ் ஆகவும் இருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் இப்போ ரீசெண்டாக பள்ளி கல்வித்துறையை ஃபார்வர்ட் பண்ண ஆதி திராவிடர் மற்றும் சென்னை மாநகராட்சி பள்ளிக்கான ஒரு ப்ராசஸ். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து கல்வித்துறை செயலர் சொன்ன ஒரு தகவல் வந்து நம்ம வீடியோ அப்டேட் பண்ணியிருந்தோம். இந்த இரண்டு சதவீதம் கேஸ் டீட்டெயில்ஸ் பற்றி. அது முடிஞ்சோடனே அவங்களுக்கு போஸ்டிங் போடுற ஒரு தகவலையும் நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். இது தொடர்ந்து வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமும் பள்ளி கல்வித்துறை சார்ந்த தகவல் வந்து நம்மளோட அப்டேஷன் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து அவங்களோட வேலைகளை வந்து தொடர்ந்து வேலைகள் மீன்ஸ் என்ன அப்படின்னா இப்போதான் வந்து அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த ஒர்க்கை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி என்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு தெரியல. பட் இந்த ஒரு தகவல் வந்து செகண்ட் கிரேட் டீச்சர் எக்ஸாமுக்கான ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன்.
தென் இல்லை அப்படின்னா புதன்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரநூத்தி நாற்பத்தி மூணு சென்னை மாநகராட்சி பள்ளிக்கு வந்து அந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கவுன்சிலிங் ப்ராசஸ்க்காக இந்த கேண்டிடேட்டை வந்து அவங்க அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்களா அப்படின்றது தெரியல. ரெண்டு ஒரு விஷயம். ஒன்று, செகண்ட் கிரேட் டீச்சரோட answer key, tentative answer key plus புதன்கிழமை பதினோரு மணிலேருந்து ஈவினிங் சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் நடக்குது. அந்த ஒர்க்குக்காக இவங்க அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்களான்னு தெரியல. பட் பள்ளிக்கல்வித்துறைக்கு வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் கேட்கக்கூடிய ஒரு தகவல், ஆசிரியர் வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த தகவல் மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for.